என் அன்பு உறவுகளே, இனிமையான ஒரு வணக்கம். இப்போ அக்கா என்ன சமைக்க போறேன்னா பிரியாணி சமைக்க போறேன். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. ஏலக்காய், கிராம்பு, மராட்டி மொக்கு, பிரியாணி எல்லாம் எல்லாமே எடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு, போட்டு வறுத்தரலாம். பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம். இது ஃபுல்லாக அதுக்கெல்லாம் கிடையாது, வாத்துக்கறி வேற இருக்கு. அதனால எல்லாத்தையுமே இதுலயே எடுத்து வச்சாச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாம். வேற லெவல் சிக்கன் பிரியாணி உறவுகளே, வாங்க சாப்பிடலாம். எல்லாம் சமைச்சிட்டு இன்னைக்கு விஜய் படம் வேற லெவல் இருந்துச்சுங்களாமா. எல்லாம் போய் பார்த்துட்டு வந்து இங்கேயே ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்க இன்னும் போகல, டிக்கெட் கிடைக்கல, போகணும் உறவுகளே. நீங்களாம் பார்த்துட்டீங்களா? படம்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வெங்காயம் போட்டாச்சு, கொஞ்ச நேரம் வணங்கட்டும். சீரக சம்பா அரிசி, சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், மாமா சோறு சமைச்சிருக்கேன், சேலத்து மாம்பழம் சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன், சாப்பிட வாரிகளா.
ஏ தயவு செஞ்சு பாடாத. இந்தா டிக்கெட்டை காமி. Thalapathy ticket, first show ticket, first show ticket.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்துட்டாங்க. பார்த்துட்டு வந்து இங்க ரிவ்யூ வேற லெவல் இருக்குது. நீங்க எல்லாரும் போய் பாருங்க, படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம்.
நல்லா வணங்கிருச்சு உறவுகளே. தங்கப்பிள்ள காட்டுமா?
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
போடு.
இங்கிட்டு வாத்துக்கறி ரெடி ஆயிட்டு இருக்கு.
காணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி
இதுல வாத்துக்கறி காரத்தோட சமைச்சு வச்சேன் மாமா, சமைச்சு வச்சேன்.
கொதிக்குது, அது கொதிக்குது.
குக்கரில் கொதிக்குது.
அது குக்கரில் அண்டாவா?
குக்கர் கிடையாது. இப்ப என்ன பண்ண போறோம்? சிக்கன் போட போறோம். ஓகேவா? எத்தனை பேத்துக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. தண்ணியெல்லாம் வடிச்சாச்சு. மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டாச்சு, அப்படியே போட்டேன். தக்காளி வதங்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்பயே போட்டாச்சு. மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். அடுத்து பிரியாணி மசாலா, கொஞ்சம் மிளகாய் தூள். காட்டுமா, உள்ள காட்டுமா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். சம்பளம் ஜூஸ்
ஜூஸா?
ஒரு பழம் தான், அதிகமாக போடக்கூடாது, புளிக்கும். ஊற்றியாச்சு. தயிர் ரெண்டு ஒரு டம்ளர் ஊற்றிடலாம். பக்கத்தில் தயிர் தயிர் பார்த்தீங்களா? வாங்க வேற லெவலில் தயிர் மட்டும் சாப்பிட்லாம்.
எருமை மாட்டு தயிரா?
எருமை தயிர்
ம்.
காட்டு பார்ப்போம். டம்ளரில் ஊற்றலாம், அப்படியே ஊற்றிடலாம். இந்த மிச்ச தயிர் தயிர் வெங்காயத்துக்கு தங்கப்பில உள்ள காட்டுங்க. ஆட்டு அக்காவுக்கு வேற எட்டவே மாட்டேங்குது அடுப்பு. நான் அப்பவே சொன்னேங்க, கொஞ்சம் அடுப்பு கீழே இறக்கி போடுமாமா, நான் குட்டையா இருக்கேன் அப்படின்னு. கேட்க மாட்டேன்ட்டாரு. அதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, எங்க வீட்டுக்கு வர மருமகள் எல்லாமே குட்டை தான். இன்னும் அவளும் எவ்வளோ கஷ்டப்பட போறாளுன்னு தெரியல. ஓகே தாங்க. அடுத்தது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
அதை விட உங்களிடம் விடைபெறுவது.
விடையெல்லாம் தர மாட்டேன், இன்னும் வேலை இருக்கு. தகப்பல அவ்வளோதான் சாமி, கொஞ்ச நேரம் ஆகட்டும். இன்னும் ஒரு பத்தே நிமிஷத்துல பிரியாணி ரெடி ஆயிரும். பக்கத்துல பாருங்க, அப்படியே வாத்துக்கறி. இதுவும் அவ்வளவுதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான் இருக்கு, வேலை முடிஞ்சிருச்சு. பிரியாணி சாப்பாடு ரெடி ஆனோன்னா உங்களுக்கு அப்படியே எடுத்து காட்டுறேன். பாருங்க உறவுகளே, எனக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சிருக்கேன். இந்த அளவு அந்த அளவுலாம் எனக்கு தெரியாது. ஆஹ் எனக்கு எப்படி தோணுதோ அதை நான் போட்டு செய்யறேன். வேற ஒன்றா பசங்களாம் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க, சாப்பாடுலாம் சூப்பரா இருக்குது மம்மின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தம்பிங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். சீரக சம்பா அரிசி தாங்க போட்டிருக்கேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருங்க அதுக்கு. இந்தாங்க வாத்துக்கறி பாருங்க, வேற லெவல் சாந்தோட. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? செம்ம டேஸ்ட்டுங்க. ஓகே பாய். சமையல் முடிஞ்சோன்னு உங்ககிட்ட காட்டுறேன். உறவுகளே, பிரியாணி ரெடி. தகப்பல காட்டுவா. அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து பரிமாறலாம். அவ்வளோ காட்டு பாருப்பா, இப்போ காட்டு. ஓகேவா? ஓகே, வாத்துக்கறி காட்டு.
ஓகே உறவுகளை வாங்க சாப்பிடலாம். பக்கத்துல காட்டுமா. ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. பா வேற லெவல் ரெடியா இருக்காங்க சாப்பிட்ற பசங்க. தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு. ஓகே உறவுகளை இலையில பரிமாறிட்டு உங்களுக்கு நான் வீடியோ அனுப்பிச்சு விட்றேன். உறவுகளே பிரியாணி வேற லெவல் இறக்கியாச்சு, இலையில பரிமாறியாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கான் தம்பி. தங்கப்பிள்ள சொல்லு மாமா.
சூப்பராக இருக்குது. கடையில் கூட கிடைக்காது அந்த மாதிரி.
இந்த அம்மா கையில வருவா.
ம்.
வாத்துக்கறி வாத்தோட காலே தயிர் வெங்காயம் ரெடி பாருங்க. டேஸ்ட் பார்க்கலாம். அதுவும் சூப்பர். நானே சொன்னா நல்லா இருக்காது, இவங்க சொல்லணும் சாப்பிட்டுட்டு. ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம் இன்னொரு சமையல்ல.